தமிழ்நாட்டில் பள்ளி குழந்தைகளுக்காக காலை உணவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. முதல் கட்டமாக அரசு பள்ளிகளில் ஒன்னாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. அதன் பிறகு ஊரக பகுதிகளில் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளுக்கு காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. இந்த திட்டத்தில் தமிழகத்தில் உள்ள முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அரசு பள்ளிகளிலும் ஊரக பள்ளிகளில் உள்ள மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் பதினேழு புள்ளி ஐம்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள் பயன் பெற்று வருகின்றனர். நடப்பு கல்வியாண்டு முதல் நகரப்புறங்களில் இயங்கி வரும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் ஒன்னு புள்ளி பதினாலு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையிலும் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று தமிழக அரசின் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு இந்த ஆண்டு ரூபாய் அறுநூறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட்டில் அறிவித்தபடி நகரங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்த நாளை முன்னிட்டு ஜூன் மூணாம் தேதி இருந்து காலை உணவு திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இதற்கான ஏற்பாடுகளை அதிகாரிகள் செய்து வருகின்றனர்.